நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தை முதல் நாள் தமிழர் திருநாள், அதாவது பொங்கல் திருநாள், நம்ம ரொம்பவே விமர்சையாக பாரம்பரியமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருநாள். நம்ம விவசாயத்திற்கு நன்றி சொல்லும் விதமாகவும் சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாகவே நம்ம இந்த திருநாளை கொண்டாடுகின்றோம். இந்த பொங்கல் திருநாளோட முந்தைய நாள் நம்ம போகி பண்டிகை கொண்டாடுகின்றோம். எதற்காக நம்ம போகி பண்டிகை கொண்டாடுகின்றோம்? நம்ம வீடையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எல்லாம் நம்ம எடுத்து போகி தீயில போட்டு எரிக்கிறது வழக்கம். இந்த போகி பண்டிகையோட உண்மையான தாத்பரியமே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய உண்மையான விளக்கம் நம் மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்களை எல்லாம் அந்த போகி தீயில போட்டு எரித்து நம்ம அன்றைய தினத்திலிருந்து நம் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு அன்றைய தினத்திலிருந்து நம் வாழ்க்கை இனிதாக அமைய இறைவனை சரணடைய வேண்டும் அப்படின்றதே இதனுடைய அர்த்தம். அதனுடைய தாத்பரியமாகத்தான் நம்ம போகி பண்டிகை வருவதற்கு முன்பாகவே வீடுகளை எல்லாம் சுத்தப்படுத்தி பழைய துணிகள், பழைய பொருட்கள், அட்டைகள், பேப்பர்கள் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் எடுத்து எரிக்க வேண்டும். ஆனால் இப்போதெல்லாம் போகி பண்டிகை அந்த கொண்டாடுறோம் அப்படின்ற அந்த பேரில் தீயில வந்து பிளாஸ்டிக் பொருட்கள், டயர்கள், டியூபுகள் இதெல்லாம் போட்டு எரிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக் பொருட்கள், டயர்கள் எல்லாம் எரிக்கிறதுனால காற்று மாசுபடும். இதனால நம்ம உடல் நலத்திற்கும் ஆரோக்கிய கேடு ஏற்படும். அதனால இந்த பிளாஸ்டிக் டயர்கள் இதெல்லாம் எரிக்கிறத தயவு செஞ்சு தவிர்த்து கொள்ளுங்க. இந்த போகி தீயில் நம்ம போட்டு எரிக்கக்கூடிய ஒரு பொருள் போகி பண்டிகை இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே பொதுவாக நம்ம திருஷ்டிகள் கழிப்பதற்கும் தோஷங்கள்லாம் நீக்குவதற்கும் சிறந்த நாள். இந்த வருடத்தில் போகி பண்டிகையும் ஞாயிற்றுக்கிழமை வருவதனால ரொம்ப ரொம்பவே சிறப்பான நாள். அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய போகி பண்டிகையில் நம் தீயில் போட்டு எரிக்கக்கூடிய ஒரு பொருள் நம் தோஷங்கள் நீக்குவதற்கும் திருஷ்டிகள் நீக்குவதற்கும் நம்ம போட்டு எரிக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால நீங்க சனிக்கிழமை இரவு தூங்க போவதற்கு முன்பாக கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு வச்சு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை நபர் இருக்காங்களோ அத்தனை மூட்டைகளாக கட்டிக்கோங்க. உங்கள் தலைக்கடியில் இந்த மூட்டையை வச்சுக்கோங்க. தலைக்கடியில் இல்லை நீங்கள் தலையணைக்குள்ளே கூட வச்சுக்கலாம். வச்சுக்கோங்க. வச்சு தூங்கி எழுந்ததுக்கப்புறம் அதிகாலையிலே எழுந்துக்கோங்க. நீங்கள் மூன்று மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே இந்த போகி பண்டிகையை கொண்டாடி விட வேண்டும். அதாவது போகி தீயை எரித்து விட வேண்டும். நீங்கள் எரிக்கக்கூடிய அந்த போகி தீயில இந்த நீங்கள் தலைக்கடியில் வைத்து படுத்திருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை எடுத்து உங்கள் தலைக்கு இடது பக்கம் மூணு சுற்றும் வலது பக்கம் மூணு சுற்றும் சுற்றி தீயில போட்டு எரிச்சிருங்க. எல்லாரும் வந்து போகி தீ எரிக்கணும் அப்படின்றதுல நீங்கள் பெரியவங்க இல்லை ஒருத்தர் இரண்டு பேர் போய் எரித்தா கூட போதும். தலையை சுற்றி போட்டுடுங்க. இதனால் நீங்கள் கண் திருஷ்டிகள், தீய சக்திகள் எல்லாம், தோஷங்கள் எல்லாம் விலகும்.
நீங்கள் போகி தீயெல்லாம் எரித்து முடித்த பிறகு தண்ணி தெளித்து அந்த தீயெல்லாம் அணைச்சி சுத்தப்படுத்திக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் சாணம் கிடைச்சா மொழுகலாம். கிராமப்புறங்களில் இருக்கவங்களா இருந்தால் சாணம் கிடைக்கும், நகர்ப்புறங்களில் இருக்கவங்களா இருந்தால் சாணம் கிடைக்க வாய்ப்பில்லை. அதனால் நீங்கள் மஞ்சள் தண்ணீர் தெளித்து பச்சரிசி மாவால் கோலம் போட்டு இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். நம்ம போகி பண்டிகையை கொண்டாடுவதற்கு முக்கிய இன்னொரு காரணம் இந்திர பகவான் தான். நாம் நம் தேவர்களின் அரசன் மற்றும் மழையின் கடவுளாகவே பார்க்கப்படுகின்றது. நம் விவசாயம் நன்கு செழித்து வளரணும், நேரத்திற்கேற்றார் போல அளவுக்கு நாம் இந்த போகி திருநாளை கொண்டாடுவதற்கு இன்னொரு முக்கிய காரணம் இந்திர பகவான் தான். ஆம், தேவர்களின் அரசன், மழையின் கடவுளாகவே பார்க்கப்படுகின்றவர். மழை நமக்கு அளவோடு இருந்தால்தான் விவசாயம் நன்கு செழித்து வளரும். அளவுக்கு அதிகமாக மழை பொழிதாலும் நம் விவசாயம் அன்றளவுக்கு சிறப்பாக இருக்காது. எனவே இந்திர பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக பாரம்பரியமாக நம்ம கொண்டாடி வருகின்றோம். நம்ம இந்த போகி பண்டிகை கொண்டாடுவதால் இன்பம் மற்றும் போகம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்திர பகவான் மட்டுமல்லாது சுக்கிர பகவானும் போகத்திற்கு அதிபதியாக விளங்குகின்றார். சுகபோக வாழ்க்கையை பெறுவதற்கு சுக்கிர பகவான் அருள் நமக்கு தேவை. சுக்கிர பார்வை ஒருவர் பணக்காரராக்க முடியும் என்றே நம்பப்படுகின்றது. எனவே இந்த போகி திருநாள் அன்று இந்திர பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் நன்றி சொல்லும் விதமாகவே நாம் வணங்கி வருகின்றோம் இந்த திருநாள்ல. எனவே இத்தனை சிறப்பு அம்சங்கள் பொருந்திய போகி பண்டிகை திருநாள் அன்று பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வார்த்தைக்கு அர்த்தமாக நம் மனதில் இருக்கக்கூடிய தீய கெட்ட எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்து போகி தீயில் போட்டு எரித்து நல்ல எண்ணங்களை அன்றைய தினத்திலிருந்து வளர்த்து கொண்டு நம் வாழ்க்கை அனைவரது வாழ்க்கையும் இனிதாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.